வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மோகனூர் சின்னத்தம்பிபாளையம் மாமரத்துப்பட்டியில் என்பிடி கொங்கு நகர் திறப்பு விழாவில் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவைத் தலைவர் ஐயா ஆர் தேவராஜன் அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். கோவையை சோலையாக்கும் பிரம்மாண்ட விதைப்பந்து திருவிழாவில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளரும் இயற்கை ஆர்வலருமான தனபால் அவர்கள் கலந்து கொண்டார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எண்ணெய் கிணறுகளை அமைக்க ஓஎன்ஜிக்கு அனுமதி. இருபது இடங்களில் எண்ணெய் கிணறு அமைக்க மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியுள்ளது. எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்கும் பணியின் முதற்கட்டமாக மூன்றாயிரம் மீட்டர் ஆழம் வரை இருபது கிணறுகளை அமைக்க அனுமதி. அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள நெடுஞ்சாலையில் நயாகரா நீர்வீழ்ச்சியிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த சுற்றுலா பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இந்தியாவுக்கான புதிய அமெரிக்க தூதரை நியமித்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவு. இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக செர்ஜியோ கோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் பரப்புரையில் செர்ஜியோ கோர் முக்கிய பங்கு வகித்தவர். நூற்றி பத்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாம்பன் ரயில் பாலத்தை அகற்ற டெண்டர் கோரியது இந்திய ரயில்வே. சுமார் ரூபாய் இரண்டு புள்ளி எண்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் நான்கு மாதத்தில் பணிகளை முடிக்க வேண்டும் என டெண்டரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் முப்பதாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். வெறும் நூற்றி முப்பத்தி ஐந்து வினாடிகளில் triple nine B E six Batman edition கார்களுக்காக முன்பதிவை பெற்று மஹிந்திரா நிறுவனம் அசத்தல் சாதனை. முன்னூறு கார்கள் மட்டுமே விற்பனைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்களுக்கான முன்பதிவு தொடங்கிய நூற்றி முப்பத்தி ஐந்து வினாடிகளில் முன்பதிவு முடிந்துள்ளது. இதன் விலை ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு லட்சமாகும். ஹவாயின் பெரிய தீவில் உள்ள கிலாவியா புதிய எரிமலை குழம்பை கக்க தொடங்கியதாக ஹவாய் எரிமலை ஆய்வகம் தெரிவித்துள்ளது. மைசூர் சாண்டல் சோப்பின் விளம்பர தூதராக நடித்த நடிகை தமன்னாவுக்கு இரண்டு வருடங்களுக்கு ரூபாய் ஆறு புள்ளி இருபது கோடியை ஊதியமாக வழங்கியுள்ள கர்நாடக அரசு. பாஜக உறுப்பினர் சுனில்குமார் எழுப்பிய கேள்விக்கு மாநில அரசு பதில்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.